ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்லதை செய்வதற்காகத்தானே பல முறை உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருகிறேன். எதற்காக என்னை கண்டும் காணாத மாய் கடந்து போய் கஷ்டத்தையே அனுபவித்து துன்பத்தில் துவண்டு போகிறாய் என் செல்லமே? இந்த முறையும் என்னை நீ தவற விட்டுவிட்டால் நீ பல கஷ்டத்திற்கு ஆளான பிறகுதான் என்னை நோக்கி வரக்கூடிய எண்ணம் உனக்கு வருமா? என்னை நாடி வந்த நொடி முதலே நான் உன்னை தேடி பின்தொடர வர ஆரம்பித்து விட்டேன். நீ என்னை வணங்கியும் எந்த பலனும் இல்லாமல் கஷ்டத்தை அனுபவிப்பதாக நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மை அதுவல்ல என் செல்லமே. நான் உன் வாழ்விற்குள் நுழைந்து விட்டேன். என்னை நீ எப்பொழுது ஏறெடுத்து பார்க்க ஆரம்பித்தாயோ, என் மீது எப்பொழுது நம்பிக்கை மலரத் துவங்கியதோ, அப்பொழுதே முழுவதுமாக என் பிள்ளையாக நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். ஆனால் நீயோ பல சமயங்களில் தடுமாறுகிறாய், மனதிற்குள் சிந்தனை செய்கிறாய். இது உண்மையா, இது பொய்யா, இதன் மூலமாக நமக்கு பலன் இருக்குமா, ஆஞ்சநேயர் நமக்கு நல்லது செய்வாரா மாட்டாரா என்ற குழப்பம் எதற்காக உனக்குள் வருகிறது? நான் ஏற்கனவே உனக்கு சொல்லிவிட்டேன். நீ எங்கெல்லாம் நிராகரிக்கப்படுகிறாயோ அங்கிருந்துதான் உனக்கு வெற்றியின் பாதை ஆரம்பமாகும். எதையும் அலட்சியமாக நினைக்காதே என. ஆனால் நான் சொன்ன பாதையை நீ மறந்துவிட்டு நிராகரிக்கப்பட்டதையும் அவமானப்பட்டதையும் நினைத்து புழு போல துடித்து துன்பமடைகிறாய். உன் வாழ்வில் நான் வெளிச்சத்தை கொடுக்க வந்துவிட்டேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை உன் வாழ்க்கையை நான் உயர்வானதாக மாற்றாமல் ஒரு பொழுதும் ஓய்ந்து விட மாட்டேன். யார் ஒருவரை நீ தரமற்றவர் என நினைக்கிறாயோ அவர்கள் மூலமாக நீ பல விஷயங்களை கற்றுக்கொள்ள இருக்கின்றது என்று நீ உணர்ந்து கொள். மற்றவர்களுடைய பேச்சையும் செயலையும் வைத்து யார் சரியானவர்கள் யார் தவறானவர்கள் என்று நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் அது சரியாக வருமா, அது உன் வாழ்க்கைக்கு உகந்ததா, அதன் மூலமாக வெற்றி கிடைக்குமா, நன்மை நடக்குமா என யோசித்து செய்ய ஆரம்பித்து விட்டாலே எந்த விஷயமும் உன் வாழ்வில் தவறாக போகாது என் தங்கமே. உன் வாழ்வில் துன்பத்தை கொடுத்து கொண்டும் உன் குடும்பத்தில் கலகத்தை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தானும் அந்த கலகத்தால் தான் அழிந்து போவோம் என்பதை மறந்துவிட்டுதானே உனக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி உன்னையும் உன் மனதையும் கஷ்டப்படுத்தி கொண்டும் காயப்படுத்தி கொண்டும் இருப்பவர்கள் அதற்கு உண்டான தண்டனையை என்னிடமிருந்து பெறத்தான் போகிறார்கள். ஏனென்றால் உன் அப்பாவாக அத்தனையையும் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை எப்படி என்னால் சும்மா விட முடியும்? நான் பார்ப்பதற்கு அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கக்கூடியவராக தெரிந்தாலும் கூட என்னுடைய சக்தி என்பது இந்த பிரபஞ்சத்திற்கு அப்பாற்பட்டது. அதன் மூலமாக யார் நல்லது செய்கிறார்களோ அவர்களுக்கு நன்மைகளை வாரி வழங்குவேன். யார் கெடுதல் செய்கிறார்களோ அவர்களுக்கு உரிய தண்டனையை சற்றும் தவறாமல் உரிய நேரத்தில் கொடுப்பேன். உன்னை துன்புறுத்துபவர்களும் கஷ்டப்படுபவர்களும் அப்படியே அதற்கு உண்டான பலனை பெறுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நீ எதற்கும் வருந்தாதே என் செல்லமே. இன்றைய இன்றைய நாளை பயன்படுத்த தயாராக இரு. நாளைய நாள் நிச்சயம் உனக்கான நாளாக இருக்கும். நீ யாரையும் ஏமாற்றி பிழைக்கக்கூடிய எண்ணத்தில் இருக்கவில்லை. யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடிய கெட்ட எண்ணமும் உன்னிடம் இல்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் உன்னை ஏமாற்றிவிட்டு சில பேர் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலையில் நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. எல்லோரும் மீதும் இரக்கப்பட்டு வாழ்கிற நீ ஏமாந்து போயிருக்கலாம், துன்பங்களை அனுபவித்திருக்கலாம், தோல்வியை மட்டுமே பெற்றிருக்கலாம். ஆனால் இது நிலையானது கிடையாது என் செல்லமே. இரக்க குணமும் மனிதாபிமானமும் கொண்ட என் பிள்ளையை யாரும் ஏமாற்றி வேடிக்கை பார்க்கக்கூடிய சூழ்நிலையை நான் விட்டுவிட மாட்டேன். விரைவில் எல்லாவற்றையும் நான் சரி செய்யத்தான் போகிறேன். உன்னை ஏமாற்றுபவர்கள் இன்றைக்கு வேண்டுமானால் வெற்றி பெற்றதாக உனக்கு தெரியலாம். ஆனால் கடைசி காலம் வரை அவர்கள் நிம்மதியாக வாழ முடியாது. அப்படி வாழவும் நான் விடமாட்டேன். எப்பொழுது நீ என்னை நம்பி வந்தாயோ, நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்று நீ மனதில் நினைத்தாயோ, அப்பொழுதே உனக்கு துணையாக பாதுகாப்பாக நான் வந்து நின்றுவிட்டேன். யாராலும் உன்னை ஒதுக்கவே முடியாத அளவிற்கு உன் வாழ்வில் எல்லா உயரங்களையும் உன்னிடம் வந்து சேர்க்கப் போகிறேன். எல்லோரும் அண்ணாந்து பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு உனக்கான எண்ணத்தை நான் உயர்வாக உருவாக்கி வைத்துள்ளேன் என் செல்லமே. உன்னுடைய ஆஞ்சநேயர் என்னை நம்பு. எல்லோரிடமும் மிக சுலபமாக குறை கண்டுபிடிப்பவர்கள் அவர்களின் குறைகளை காணாதவராகத்தான் இருப்பார்கள். அப்படி உன்னிடம் குறை சொல்லி குற்றம் சொல்லுபவர்களை நீ கண்டும் காணாமல் கடந்து போக கற்றுக்கொள். யார் வார்த்தைகளையும் பெரிதாக நினைத்து மனதிற்குள் வேதனைப்படாதே என் செல்லமே. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோருமே எப்பொழுதும் யாரை பற்றியும் எதை பற்றியும் பேசிக்கொண்டும் சொல்லிக்கொண்டும் தான் இருக்கிறார்கள். அந்த வகையில் யார் உன்னை பற்றி எதை சொன்னாலும் அதை பெரிதாக நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். விதியின் பயனாக உனக்கு சில விஷயங்கள் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் பொழுது அந்த விதியையே தோற்கடித்து உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய நிலைமை எப்படி மாறும் என்றுதானே நிம்மதி இழந்து தவிக்கிறாய். நிச்சயம் உன்னுடைய நிலைமையை நான் உயர்ந்த நிலைக்கு மாற்றத்தான் போகிறேன். உன்னை ஏளனமாக பார்ப்பவர்கள் எல்லாம், உன்னை இலக்காலம் விட்டு பார்த்து சிரிப்பவர்கள் எல்லாம் உன்னை அதிசயமாக பார்த்து ஆச்சரியப்படும்படி உன் உன் வாழ்வில் எல்லா செல்வங்களையும் வளங்களையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கத்தான் போகிறேன். அப்படி யாராவது ஒருவர் உன்னை ஏளனமாக மட்டமாக நினைக்கிறார்கள் என்றால் அடிக்கடி அவர்கள் முகத்தை பார்த்து கொண்டே இரு. அப்பொழுதுதான் அவர்கள் கண்முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும், ஜெயித்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் அதிகமாகும்.
எல்லோரிடத்திலும் சர்க்கரை போல அளவுக்கு அதிகமான அன்பை வாரி கொட்டாமல் உப்பை போல அளவோடு அன்போடு இருக்கப்பார். ஏனெனில் சர்க்கரை என்பது சாப்பிட சாப்பிட திகட்டி போய்விடும். நீ எல்லோருக்கும் அன்பை வாரி வழங்க வழங்க அவர்கள் உன் மதிப்பை புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்வார்கள். ஆனால் உப்பு போல அளவோடு இருந்தால் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரியான மதிப்பை நீ கொடுக்க ஆரம்பித்தால் எல்லோரும் உன்னை மதிப்பாளனாக நினைப்பார்கள். உனக்கு உயரிய இடத்தை கொடுப்பார்கள். என் செல்லமே, எந்த இடத்திலும் யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாமல் வார்த்தைகளில் கூட அமைதியும் நிதானமும் இருக்கும்படி பார்த்துக்கொள். உன் செயலிலும் உண்மையும் உறுதியும் இருக்கும் வரை யாராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. நீயும் யாரிடமும் ஏமாந்து போக மாட்டாய். சவால்களும் தடைகளும் எத்தனை வந்தாலும் உனது குறிக்கோளை அடைவதில் உறுதியாக இரு. எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை இருந்தால் நிச்சயம் நிச்சயம் உன்னால் எல்லா தடைகளையும் சுலபமாக எதிர்கொண்டு வர முடியும். எந்த விஷயத்தையும் பெரிதாக நினைத்து பயப்படவோ பதட்டப்படவோ கவலைப்படவோ கஷ்டப்படவும் வேண்டாம் என் செல்லமே. அத்தனையையும் உன்னால் சரி செய்ய முடியும். எல்லாம் உன் தகுதிக்கு உட்பட்டது, உன் சக்திக்கு உட்பட்ட விஷயங்கள்தான் என நினைத்து அத்தனை சவால்களையும் எதிர்கொள்ள தயாராகு. எந்த விஷயத்தை செய்வதற்கு முன்பாகவும் ஒரு முறைக்கு பல முறை மனதில் சிந்தனை செய்து கொள். மற்றவர்கள் செய்ததையே நாம் செய்யலாம் என்று நினைக்காமல் சுயமாக உனக்கான புது வழி முயற்சிகளை செய்யப்பார். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வெற்றியும் மற்றவர்களை விட பத்து மடங்கு உனக்கு பெரியதாக இருக்கும். அதற்காகத்தான் சொல்கிறேன் என் செல்லமே, இன்பம் மட்டுமல்ல துன்பம் கூட கடவுள் தரக்கூடிய பரிசுதான். அந்த துன்பமும் உன் வாழ்க்கையை இன்பமாக மாற்றும் என நம்பிக்கை வை. எல்லா வகையிலும் உன் வாழ்க்கையை பக்குவப்படுத்தி உனக்கான சரியான விஷயங்களை சந்தோஷமாக நான் செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் எது அவசியமோ, உன் வாழ்க்கையை எது சிறப்பாக மாற்றுமோ, உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அது எல்லாவற்றையும் நான் உனக்காக செய்து கொடுப்பேன். உன் மனதை அடக்க தெரிந்து விட்டாலே உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்துவிடலாம். மனம் மனம் சொல்லக்கூடிய விஷயங்களில் எது நல்லது எது சரியானது என்று தேர்ந்தெடுத்து செய்யப்பார். எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கு வெற்றியை கொடுத்து சந்தோஷமாய் நான் உன்னை வாழ வைப்பேன். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.